Sathyaraj Samuthirakani போன்றவங்களுக்கு நாம ஒண்ணுதான் சொல்லிக்கணும்னு ஆசைப்படுறோம். நாளைக்கு வைரமுத்துக்கு வந்த மாதிரி ஒரு நிலைமை உங்களுக்கும் வரலாம். அப்படி வந்தா இந்த திராவிட இருநூறு ரூபாய் கும்பல், இந்த ஊபிஸ் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி கூட நிக்க மாட்டாங்க. அன்னைக்கு வந்து தேர் எடுத்து தெருல விட்டுட்டு எனக்கு என்னன்னு போயிடுவாங்க. நம்ம ஆண்டாள் விவகாரத்துல கவிஞர் வைரமுத்து அவர்கள் மேல நம்ம சங்கிகள் பாஞ்சு குதறினப்போ, குறிப்பா எச் ராஜா போன்ற ஆட்கள் பாஞ்சு குதறினப்போ இதே திராவிட கும்பல் வேடிக்கை தான் பார்த்தாங்க. ஒருத்தன் கூட கிட்ட வரல, அவரை நிராயுத பாணியா விட்டுட்டாங்க. அன்னைக்கும் அவருக்கு கேடயமா நின்று அவருக்கு பக்கபலமா இருந்தது வந்து நாம் தமிழர் கட்சியின் மன்னன் சீமானன் தான். இவங்க வந்து எப்படின்னு கேட்டீங்கன்னா, தன்னுடைய கட்சி சார்பாவோ தன்னுடைய உணர்வு சார்பா இருக்க யாரும் யாருக்கு எந்த பிரச்சனை வந்தாலும் வந்து இவங்க கண்டுக்கவே மாட்டாங்க. அவங்களுடைய சுயநலத்துக்காக ஒரு பிரச்சனைனா இதை அவ்வளவு பெரிய இவங்க பயன்படுத்திப்பாங்க. இதுதான் வந்து திராவிடம், இதுதான் வந்து திராவிடர்களுடைய புத்தி. உதாரணத்துக்கு சொல்லணும்னா, உதயநிதி ஸ்டாலின் சங்கிகள் கிழிச்செடுத்தாலும் இவங்க கண்டுக்க மாட்டாங்க. ஆராசா சங்கிகள் கிழிச்செடுத்தாலும் கண்டுக்க மாட்டாங்க. ஏன் நம்ம கர்நாடகாவில பக்கத்து மாநிலத்துல எங்க கூட்டணி கட்சியா இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆட்சி செஞ்சுட்டு இருக்கும்போது தமிழ்நாடு முதலமைச்சருடைய படத்துக்கு செருப்பு மாலை போட்டு செருப்பால் அடிச்சு பாடையில வச்சு இவங்க வந்து இறுதி ஊர்வலம் நடத்தும் போது கூட வாயை மூடிக்கிட்டு நவ துவாரத்தையும் பொத்திக்கிட்டு அமைதியா இருந்தவங்க தான். இவங்க சுய தேவைக்கு சுய அரிப்புக்கு மட்டும் யாரு பேசுறாங்க அப்படிங்கிறத வச்சுதான் வந்து இவங்க எதிர்ப்பை துவங்குவாங்களை துவங்குவாங்களை தவிர்த்து யார் யாரு பேசுனாலும் தவறா பேசினா அதை எதிர்ப்போம் அப்படிங்கிற மனநிலைக்கு இவங்க இருந்தவங்களே கிடையாது. எச் ராஜா பேசினா நவதுவாரத்தையும் புத்திப்பானுங்க, அதுவே சீமான் பேசினா வானத்துக்கு பூமிக்கு குதிப்பானுங்க. நாளைக்கு இவங்களுக்காக வேண்டி இவங்க மூலமா சுய ஆதாயம் சுய லாபம் அடைஞ்சுக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேண்டி நீங்க அண்ணன் சீமானையோ தமிழ் தேசியத்தையோ நாம் தமிழர் கட்சியோ எதிர்த்து பேசுனீங்க அப்படின்னா நாளைக்கு உங்களுக்கு ஒரு இக்கட்டான சூழ்நிலை வரும்போது நீங்கள் யார் சரியானவர்கள் அப்படின்னு பரிசோதனை அடிப்படையில புரிஞ்சுக்கூடிய காலம் வரும் அப்படிங்கிறத நினைவுபடுத்துறதுக்காக தான் இந்த காணொலி.
ஏன்னா அது புலி, அது தமிழ் தான் பேசும். அது தமிழ்நாட்டு புலி, தமிழ் புலி.
அனைவருக்கும் வணக்கம். சமீபத்துல ஈரோ ஈரோட்டு ஈர வெங்காயம் ஈவே ராமசாமி அவர்களை பத்தி அண்ணன் சீமான் அவர்கள் பேசின கருத்துக்களுக்கு எதிர்ப்பு தெரிவித்து அவரை அவதூறா விமர்சிச்சு பல பேர் பேசிட்டு இருக்கிறாங்க. குறிப்பா பிரபலமானவர்கள் பல பேர் பேசிட்டாங்க. அதுலயும் திரைத்துறையில இருக்கக்கூடியவர்களும் சில பேர் பேசிட்டாங்க. கடைசியா நடிகர் சமுத்திரக்கனி விமர்சிச்சிருக்கிறாரு. ஆர் எஸ் எஸ்க்கு வந்து துணை போகிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாரு. சத்யராஜ் வந்து தனியா ஒரு காணொலி போட்டு சொல்லியிருக்கிறாரு, இவர்களை பார்த்தால் நமக்கு வந்து பரிதாபமா இருக்கிறது, சுய லாபத்துக்காக வேண்டி அரசியல் பயன்பாட்டுக்காக வேண்டி பேசுறாங்க அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. சரி, நீங்க எல்லாம் யாருடைய லாபத்துக்காக பேசுறீங்க அப்படிங்கிற கேள்வியை நம்ம அவங்க நோக்கி எழுப்பணும். ஏன்னா அநியாயத்தை கண்டும் போதெல்லாம் நீங்க பொங்குவீங்க, சரியான விஷயத்துக்கு நாங்க குரல் கொடுப்போம் அப்படின்னு நீங்க யோக்கியங்க, நீங்க வந்து ஆர் எஸ் எஸ் சித்தாந்தத்துக்கு எதிரானவங்க, பிஜேபிக்கு எதிரானவங்க, உங்களுக்குன்னு ஒரு அரசியல் நிலைப்பாடு இருக்கு, நீங்க அதை சரியா கிழிக்கிறீங்க அப்படிங்கிறது உண்மைனா நான் கேட்கிற கேள்விக்கு நீங்க பதில் சொல்லணும். இப்போ திமுக வந்து பிஜேபி எதிர்க்கிறது, ஆர் எஸ் எஸ் எதிர் எதிர்க்கிறதுன்னு சொல்லி ஆர் எஸ் எஸ் எதிர்க்கிறதுன்னு சொல்லி ஒருத்தன் நம்புறானா அவனை மாதிரி ஒரு அடிமுட்டாள் இருக்கவே முடியாது. ஏன்னா நீங்க உண்மையிலேயே வந்து திமுகவும் தப்பு செஞ்சா நான் வந்து அதை தட்டி கேட்பேன் அப்படிங்கிற மாதிரி ஆட்களா நீங்க இருக்கிறீங்க அப்படின்னா, திமுக வந்து தன்னுடைய கட்சி நிகழ்வுகளுக்கும் தன்னுடைய அரசு நிகழ்வுகளுக்கும் பிஜேபியை காங்கிரஸை கூப்பிட்டாலும் கூப்பிடாட்டாலும் பிஜேபியை கூப்பிடுறதுக்கு எந்த இடத்துல தவறுனாங்க அப்படிங்கிறத ஒரு இடத்துல சொல்லுங்க பார்க்கலாம். நாணய வெளியீட்டு விழா, கருணாநிதி அவர்களுடைய படம் போட்டு நாணய வெளியீட்டு விழாவுக்கு அவங்கள கூப்பிட வேண்டிய அவசியமே கிடையாது. ஆனா ராஜ்நாத் சிங்கை தொடங்கி இங்க இருக்கிற அண்ணாமலை, இன்னைக்கு உங்களுக்கு சங்கியா தெரியக்கூடிய அந்த அண்ணாமலை வரைக்கும் கூப்பிட்டு கூட பக்கத்துல நிக்க வச்சு அந்த விழாவை நடத்துனாங்கல்ல, அப்போ நீங்க திமுகவுக்கு எதிராக என்ன குரல் கொடுத்து என்ன விமர்சனம் பண்ணி என்ன கிழிச்சீங்க? அப்போ அப்போ நீங்க வந்து நவதுவாரத்தையும் பத்திட்டு அமைதியா இருப்பீங்க. அதே மாதிரி ராமராஜ்யம் நடக்குதுன்னு சொல்லி ரகுபதி சொன்னாரு, அமைச்சர் ரகுபதி. அப்போ நீங்க எல்லாம் எங்க தூங்கிட்டு இருந்தீங்களா? இல்ல வெளிநாட்டுல படப்பிடிப்புல இருந்தீங்களா? இல்ல வாயில வாழைப்பழம் கொய்யாப்பழம் ஏதாவது வச்சிருந்தீங்களா அப்படிங்கிற கேள்வியும் உங்களை பார்த்து கேட்க வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா நீங்க நீங்க பேசி அடுத்து நான் இவரு சேகர் பாபு, அவர் செய்யாததே கிடையாது. அவர் சங்கியாவே மாறிதான் வாழ்ந்துட்டு இருக்கிறாரு. அவர் காவி வட்டி தான் கொடுத்து கட்டுறாரு. அவ்வளவுலாம் நான் போக வேண்டாங்க. ஸ்டாலின் அவர்களுடைய வீட்டுல ஆந்திரால வந்து வரக்கூடிய அந்த கோவிலுடைய அர்ச்சகர்கள்லாம் வந்து பிரசாதம் கொடுக்கறது என்ன, அவங்க மந்திரம் ஓதுறது என்ன, இதெல்லாம் நடந்துச்சா நடக்கலையா? அப்பெல்லாம் நீங்க எங்க போயிருந்தீங்க? அப்பெல்லாம் உங்களுக்கு காது செவிடா இருந்துச்சா, இல்ல கண்ணு கூட இருந்துச்சா, இல்ல வாய் ஊமையா இருந்துச்சா? எதையும் கண்டுக்க மாட்டீங்க. ஆனா சீமான்னு வந்துட்டா மட்டும் நீங்க பொங்கிக்கிட்டு வருவீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏதோ விருது தேவைப்படுது, உங்களுக்கு ஏதோ அங்கீகாரம் தேவைப்படுது, இல்லைன்னா உங்களுடைய படங்கள் ஏதோ வந்து ஓட வேண்டியிருக்கு, ஏதோ வெளிவராத படங்கள் வெளிவர வேண்டியிருக்கு, இல்ல ஏதோ ஒரு வாய்ப்பு தேவைப்படுது அப்படிங்கிறதுக்காக நக்கி பிழைக்கிற பிழைப்புக்காகத்தான் நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னா சொல்ல வேண்டியிருக்கு. இப்ப சமுத்திரக்கனியை எடுத்துக்கிட்டா அவர் வந்து அவருக்கு வந்து தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் அப்படிங்கிற அடிப்படையில இதுக்கு உதாரணத்தோட சொல்லணும்னா நம்ம கோவை ராமகிருஷ்ணன் எத்தனையோ வந்து பெரியார் ஹிஸ்டுகள் இருக்கதான் செய்றாங்க. ஆனா கோவை ராமகிருஷ்ணன் மட்டும் ஏன் குதிச்சுட்டு வந்தாருன்னா அவருக்கு தான் ஆடாவிட்டாலும் தன் தசை ஆடும் அப்படின்னு சொல்லுவாங்களா, அப்படி ஆடி இருக்கு, அதனால வந்திருக்கிறாரு. அந்த வகையில சமுத்திரக்கனிக்கும் ஆடி இருக்குன்னு நம்ம சொல்லலாம்னு வச்சுக்கலாமே. சத்யராஜ் ஏன் வராரு? சத்யராஜை பத்தி ரொம்ப நாளா ஒரு விஷயம் வந்து பேச்சு பேசு பொருளா இருக்கு. அதாவது தன்னை குடும்ப உறுப்பினர் ஒருத்தருக்கு வந்து ராஜ்யசபா எம்பி சீட்டு ஓசியில பதவி வேணும் திமுக, அதுக்காக வேண்டி ரொம்ப காலமா திமுகவுக்கு முட்டு கொடுத்துருக்கிறார் அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இருக்கு. இப்ப சத்யராஜ் வந்து வழியை வந்து முட்டு கொடுக்கும் போதெல்லாம் வந்து திராவிடத்தோட முட்டு கொடுக்கும் போதெல்லாம் திமுக மேடைகளை தோன்றி பேசும் போதெல்லாம் வந்து நமக்கு அதுதான் ஞாபகத்துக்கு வருது வருது. உங்களுடைய சுய தேவைகளுக்காக வேண்டி நீங்க சொரிஞ்சிக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க தாராளமா சொரிஞ்சுக்கோங்க. ஆனா அதுக்கு எங்களை பயன்படுத்தாதீங்க. எங்களை பயன்படுத்தினா எதிர்வினைகள் கண்டிப்பா கடுமையாக இருக்கும். கருத்தியல் காலத்துல கருத்துக்கு கருத்து மோதுறதுக்கு நாங்க தயாரா இருக்கோம். இந்த ஒரு முட்டா பீஸ் ஒருத்தன் பேசிட்டு இருக்கானே, திராவிடன் பிரசனன்னு சொல்லிட்டு ஒரு ஊடக விவாதம் அவ்வளவு பேர் பார்த்துட்டு இருக்காங்க தெரியாம வார்த்தைக்கு வார்த்தை நாம் தமிழர் கட்சிக்காரன் இந்த சீமானை முட்டாள்கள் அப்படிங்கிற ரேஞ்சிலே பேசிட்டு இருக்கிறான். அவனுக்கு ஒரு விஷயம் புரியல, எந்த பைத்தியமும் தன்னை பைத்தியம் சொல்லாது, பாக்குறவங்கள தான் பைத்தியம் சொல்லும். எந்த லூசும் தன்னை லூசும் ஒத்துக்காது, பாக்குறவங்க நீ லூசு நீ லூசும் சொல்லும். அந்த அடிப்படையில தான் வந்து நம்ம திராவிடன் பிரசனமும் பேசுறாப்புல. நம்ம வந்து இந்த மாதிரியான ஆள்களுக்கெல்லாம் ஒன்னே ஒன்று தான் சொல்லிக்க விரும்புறோம். நீங்க எல்லாம் உண்மையிலேயே வந்து சுய மரியாதை ஒண்ணு இருக்கு அப்படின்னா, உண்மையிலேயே வந்து நீங்கள் வந்து திராணி உள்ளவர்கள் அப்படின்னா, சொந்த கட்சி தப்பு செஞ்சாலும் சார்ந்திருக்கிற இயக்கம் தப்பு செஞ்சாலும் கேட்கணும். அதுதான் வந்து சரியான மனிதனுக்கு அழகு. ஆனா சுய லாபத்துக்காக வேண்டி அங்கேயே ஒட்டிட்டு இருக்கிறதுக்காக வேண்டி நீங்க விளம்பரத்துக்காக வேண்டி பேசுனீங்க அப்படின்னா நாளைக்கு நீங்களும் கைவிடப்படுவீங்க, உங்களுக்கும் அது மாதிரியான சூழ்நிலை வரும். அந்த நேரத்துல அதே சீமான் தான் வந்து உங்களுக்காக நிற்பாரு. ஏன்னா வந்து ஆர் எஸ் எஸ் பத்தி, சங்கிகள் பத்தி ஆஹ் எப்பெல்லாம் வந்து ஆ ராசா பேசினாரோ, எப்பெல்லாம் திருமாவளவன் பேசினாரோ, எப்பெல்லாம் உதயநிதி ஸ்டாலின் பேசிக்காரோ, அப்பெல்லாம் சங்கிகள் வந்து குதிச்சு எழுந்து அவங்க மேல விழுந்து பிராண்டும் போது இதே சீமான் தான் வந்து உங்களுக்கு உங்களுக்கு ஆதரவா நின்றுக்காரே தவிர்த்து, சரியான நிலைப்பாடு எடுத்து பேசுகிறாரே தவிர்த்து இந்த திக காரணம் திமுக காரணம் வந்து உங்க கூட நிக்க மாட்டாங்க. ஆனா ஆளுநர் விஷயத்துல பாத்துங்க, ஆளுநரை எதிர்த்த போராட்டம் கூட பண்ணுவானுங்க. ஆனா ஆளுநர் தேநீர் விருந்துன்னு சொல்லிட்டா போதும், ஆளுக்கு முன்னாடி போய் நிற்பாங்க. இதுதான் இவங்களுடைய நிலைப்பாடு. எப்பவுமே வந்து இவங்களுடைய புத்தியே இது இதுதான். இவங்களுடைய கூட்டணி கட்சிகள், கூட்டணி அமைப்புகள் எல்லாரும் வந்து திமுக அதிமுக திமுக சார்பா வந்து நாங்க வந்து பிஜேபி எதிர்க்கிறோம், சங்கிகளை எதிர்க்கிறோம், சனாதனத்தை எதிர்க்கிறோம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஆனா அந்த எதிர்ப்பு போராட்டத்துல திமுக இருக்குமானா இருக்காது. ஆனா ஆளுநர் நடத்தக்கூடிய ஒரு தேநீர் தேநீர் விருந்துன்னு சொல்லியாச்சுன்னா அதுல கூட்டணி கட்சி எவனுமே இருக்க மாட்டாங்க. திமுக கார அமைச்சர்கள்லாம் போய் உட்காந்து முதலமைச்சர் வரைக்கும் உட்காந்து அங்க பக்கோடா சாப்பிட்டுட்டு சமோசா சாப்பிட்டுட்டு டீ குடிச்சிட்டு வருவாங்க. இதுதான் இவங்களுடைய எதிர்ப்பு. இவங்க நாணய வெளியீடு தொடங்கி இவங்களுடைய கட்சி நிகழ்வு தொடங்கி விளையாட்டு நிகழ்வுகள் வரைக்கும் எல்லாத்துக்கும் அவர்கள் இல்லாம இவங்க நடத்தினதே கிடையாது. கட்சி அலுவலகம் திறக்கிறதா இருந்தாலும் சரி, அதுக்கு காங்கிரஸ்கார வாகனம் இல்லையோ மத்தவங்களை கூப்பிட்டு இவங்களை கூப்பிட்டு நிறுத்திடுவாங்க. அதுதான் இவங்களுடைய பழக்கம். புழக்கடை உறவுன்னு சொல்லுவாங்களே, அதுதான் இவங்களுக்கு எப்பவும் இருக்கும். ஏற்கனவே கூட்டணி வச்சவங்க இனிமேலும் கூட்டணி வைக்க மாட்டாங்க அப்படிங்கிறதுக்கு எந்த உத்தரவாதமும் இல்லாதவங்க இவங்க தான். இன்னைக்கு பல அமைச்சர்கள் வீடுகள்ல வந்து ரைடு நடந்து இன்னைக்கு எல்லாம் வந்து நிலுவையில வைக்கப்பட்டிருக்கு. அவங்க மேல நடவடிக்கை எடுக்காம நிலுவையில வைக்கப்பட்டிருக்குன்னா அதுக்கு காரணம் இன்னமும் வந்து டீல் பேசிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுதான் உண்மை. அந்த அடிப்படையில தான் ஜெகத்ரட்சகன் தொடங்கி பொன்முடி தொடங்கி இந்த பல பேர் மேல வந்து எளிதா வழக்கு பதிவு பண்ணி அவங்க மேல நடவடிக்கை எடுக்கலாம். ஆனா நடவடிக்கை எடுக்காம வந்து எல்லாம் வந்து காத்திருப்புல வைக்கப்பட்டிருக்குன்னா அதுக்கு காரணம் வந்து புழக்கடை உறவு தான். எப்படியா தன்னை தற்காத்துக்காக வேண்டி தற்காத்துக் கொள்வதற்காக வேண்டி இவங்க வந்து சங்கிகளுடைய காலில் விழுந்து கிடக்குறாங்க அப்படிங்கிறதா உண்மை. அப்படிப்பட்டவங்க தன்னுடைய சுயலாபத்துக்காக வேண்டி யாரு காலில் வேணாலும் விழக்கூடிய இவங்க வந்து இவர்களுடைய கால்களை கழுவி குடிக்கக்கூடிய இவங்க வந்து உங்களுக்கு பாதுகாப்பா இருப்பாங்க அப்படிங்கிறதுக்காக வேண்டி அற்ப ஆசைகளுக்காக வேண்டி அற்ப லாபங்களுக்காக வேண்டி உங்களுடைய தன்மானத்தை நீங்க அடமானம் வச்சீங்கன்னா ஒரு நாள் வந்து நிர் நிர்கதியா வந்து விடப்படுவீங்க அப்படிங்கிறத சொல்லிக்கிறேன். அதே நேரத்துல வந்து இந்த ராமசாமி அப்படிங்கிற பர்னிச்சர் வந்து அது ஒரு ஒரு ஓரமா இருந்துச்சு. அது வந்து திராவிட திமுக காரன் வந்து அதை வச்சு பெருசா மதிக்கிறதே கிடையாது. எங்கேயாவது கட்டடம் கட்டினா, எங்கேயாவது ஒரு பேருந்து நிலையம் கட்டினா அவருடைய பேரை வச்சுட்டு விட்டுருவாங்க. மற்றபடிக்கு அந்த ப்ராப்பர்ட்டியை வந்து பாதுகாக்கிற பொறுப்பை, அந்த போலி பிம்பத்தை பாதுகாக்கிற பொறுப்பை வந்து நம்ம திகாக்காரன் கொடுத்து வச்சுருக்காங்க. அவங்க தான் வந்து ஊர் ஊரா அதை தூக்கிட்டு சுமந்துட்டு இருக்காங்க. அந்த பர்னிச்சரை பாதுகாப்பா வச்சுட்டு இருக்காங்க. அந்த பர்னிச்சரை இப்போ வந்து எட்டி உதச்சி அந்த சீமான் அவர்கள் எட்டு திக்கு சக்கரை விட்டுருக்காரு. அவ்வளவுதான் விஷயம். அந்த போலி பர்னிச்சர் ஒண்ணு வச்சுக்கிட்டு தான் வந்து தமிழ் இனத்தினுடைய அடையாளங்களை அத்தனை பேரையும் மறு மறைச்சு தமிழ் இனத்தின் அடையாளங்களை யாரெல்லாம் வந்து குழந்தைகளோட பாட புத்தகத்துல இருக்கணுமோ, யாரெல்லாம் வந்து அடுத்த தலைமுறைக்கு அடையாளப்படுத்தப்படணுமோ அவங்களை எல்லாம் வந்து இருட்டடிப்பு செஞ்சு இந்த ஒற்றை போலி பிம்பத்தை வந்து நீங்க முன்னிலைப்படுத்தி முன்னிலைப்படுத்தி பேசி நடிகர் விஜய் போன்றவர்கள் வந்து அந்த ஒற்றை பிம்பத்தை மறுபடியும் தூக்கிட்டு வந்து நிப்பாட்டுவேன், நான் அவரை என்னோட அடையாளமா வந்து ஏற்பேன், வழிகாட்டி ஏற்பேன்னு சொல்லும் போதுதான் வந்து திராவிட கழகத்துல பயணிச்சு பெரியாரிய மேடைகளை பேசியிருந்தா கூட இன்னைக்கு திரும்பவும் வந்து திராவிடத்தை உயிர் ஒருத்தர் வந்து உயிரிட்டம் கொடுக்க போறாரு அப்படின்னு தெரிஞ்ச உடனே வேற வழியே இல்லாம வந்து சீமான் அவர்கள் அந்த இடத்துக்கு நகர்ந்திருக்கிறாரு. அவர் தன்னுடைய வீரியமா வந்து எதுக்குறது எதுக்காக வந்து நீங்க நடந்துக்கிறத பொறுத்தா இருக்கு. நீங்க வந்து ஒரு விஷயத்துக்கு ஆதாரம் கேட்டா நாளைக்கு ஓராயிரம் விஷயங்கள் ஆதாரத்தோடு நிறுவப்படும். இந்த போலி பிம்பம் உங்களாலதான் உடையும். அதனால அந்த பர்னிச்சரை இருக்கிற கொஞ்ச நஞ்சத்தையும் மிச்சம் மீதியும் நீங்க பாதுகாக்கணும்னு நினைச்சீங்க அப்படின்னா ஒழுங்கா வந்து உங்க உங்களுடைய அரசியல் என்னவோ அதை செய்யுங்க. அதை விட்டுட்டு நீங்க போராட்டம் தான் நடத்துவீங்க, எதிர்ப்பு தான் தெரிவிப்பீங்கன்னா அண்ணன் சீமான் சொன்ன மாதிரி அவருடைய எழுத்துக்களை பேச்சுக்களை நாட்டுடைமையா மாத்துங்க. ஏன்னா நாட்டுடைமையா மாத்தினாதான் நாட்டம் என்னன்னு தெரிய வரும். அதை மாற்ற முடியுமானா முடியாது. சீமான் வீட்டு வாசல்ல நடத்துற போராட்டத்தை கி வீரமணி வீட்டு வாசல்ல கொஞ்சம் போய் நடத்துங்க. நடத்தி அதெல்லாம் வாங்கி வந்து நாட்டுடைமையாக்குங்க. எதையும் மறைக்காம முழுமையா நாட்டுடைமையாக்குங்க. அப்ப தெரியும் யாருடைய நாட்டம் என்ன அப்படின்னு. ஈர வெங்காயம் ஈரோட்டு ஈர வெங்காயம் இது ரொம்ப நாளைக்கு வந்து தாக்கு பிடிக்காது அப்படிங்கிறத நீங்களே புரிஞ்சுப்பீங்க. நீங்களே தமிழ் தேசியவாதியா தமிழ் தேசியத்தோட பக்கம் வருவீங்க.